ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் வாழ்க்கையில் வளம் பெருகச் செய்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளி கொடுக்க உன் அப்பன் திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உனது நீண்ட நாளைய போராட்டத்திற்கான பலனை நீ அனுபவிப்பதற்கான நாள் இப்பொழுது வந்துவிட்டது. நீ இதுவரை செய்த தியாகத்திற்கான பலன்கள் இனிவரும் காலகட்டத்தில் நீ மகிழ்ச்சியாக அனுபவிக்கப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல நபர்களுக்காக பல தியாகங்களை செய்து விட்டாய். ஆனால் நீ பலன் எதுவுமே எதிர்பார்க்கவில்லை. அப்படி நீ எதிர்பார்க்கவில்லை என்றாலும் உனக்கு கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்துவதே என்னுடைய கடமை. அதை இப்பொழுது நான் உனக்கு கொடுக்க போகின்றேன். நீ அதை அனுபவிக்கப் போகின்றாய். கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி உன்னுடைய வாழ்க்கையில் போதும் என்ற அளவிற்கு மனநிறைவை பெறப்போகின்றாய். உனது பொறுமையும் நம்பிக்கையும் எனது திருமுன்னர் மதிக்கப்படுகின்றது. நான் பலனோடு வருகின்றேன் தங்கமே. அதுவரை பத்திரமாக உன் மனதை பாதுகாத்து பக்குவப்படுத்திக் கொள். அதுவரை இந்த பொறுமையும் நம்பிக்கையும் உன்னிடம் பத்திரமாக இருக்கட்டும். மாறாக இதோ அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்ற நம்பிக்கையில் யாரையும் தேடி ஓடாதே. ஒருவரிடம் ஓடி அதன் மூலம் பிரச்சனை தீர்ந்தது என்று நினைக்க வேண்டாம். அந்த நேரத்தில் அந்த விளைவுக்கான முடிவு மட்டும் வந்தது என்பதை நீ தெரிந்து கொள். அங்கு நீ போகவில்லை என்றாலும் அந்த பிரச்சனை தீர்ந்துதான் இருக்கும். காரணம், நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்துமே முடிவுக்கு வரப்போகின்றது. இனிமேல் உன்னுடைய வாழ்வில் நீ விரும்பிய நிம்மதி உனக்கு கிடைக்கும். உன் அப்பா நான் உன்னுடன் எப்பொழுதும் இருப்பேன். உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்துமே நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன்னுடைய நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ வளர்ச்சியடைந்து உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி பெறப்போகின்றாய். கவலைப்படாமல் இரு. எதற்காகவும் கோபப்படாமல் பொறுமையுடன் காத்திரு. உன்னுடைய முகத்தில் புன்சிரிப்பை பார்க்கவே உன் அப்பா நான் ஆவலுடன் காத்திருக்கின்றேன். உனது நேர்மை நிச்சயம் உன்னை வழி நடத்தி செல்லும். உனக்கான அனைத்துமே விரைவில் உனக்கு கிடைக்கும். என்னுடைய முழுமையான அருளால் உன்னை நான் ஆசிர்வதிப்பேன். நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஜெயிப்பாய். உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும். நீ என்னை நினைக்கும் பொழுது உனக்குள் ஒரு சிலிர்த்த உணர்வு ஏற்படும். அதுதான் நீ என் மேல் கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு. வாழ்க்கையில் நிம்மதி, வெற்றி, சந்தோஷம் என எல்லாமே உனக்கு இனிமேல் தென்றலாய் வந்து உன்னை சிலிர்க்க வைக்கப் போகின்றது. ஒரு நாள் காலம் வரும் என காத்திருந்த உன்னுடைய பொறுமையும் நம்பிக்கையும் இனி உனக்கான எல்லாம் வரிசையாய் வந்து வெற்றியாய் குவிய போகின்றது. நீ இந்த உலக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய். எதற்காகவும் பயப்படாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன். உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் சுபிட்சமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகின்றாய். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.